அண்ணாமலை அவர்கள் சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பதினெட்டாவது நீதிமன்றத்தில் ஆஜரானார். எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டி ஆர் பாலு இருக்கார் இல்லையா, திமுகவோட எம்பி டி ஆர் பாலு அவர்கள் மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார் அண்ணாமலை அவர்கள் மேல. எதுக்காக மான நஷ்ட வழக்கு, அப்படி என்ன பண்ணிட்டார் அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சொத்து பட்டியலை வெளியிட்டார். டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்ற பேர்ல சொத்து பட்டியலை வெளியிட்டாரு. திமுகவின் முக்கியமான ஆட்களோட சொத்து பட்டியலை வெளியிட்டாரு. அந்த சொத்து பட்டியலை வெளியிட்டதுனால டி ஆர் பாலு அவர்களுக்கு வந்து மானமே போயிருச்சான், மானமே போயிருச்சான். அவரோட நற்பெயருக்கு வந்து களங்கம் விளைவிச்சிட்டாராம் வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள். அதாவது மக்கள் மத்தியில, பொதுமக்கள் மத்தியில டி ஆர் பாலு அவர்களுக்கு ஒரு நல்ல பேர் இருந்துதான். அந்த பேருக்கு களங்கம் விளைவிச்சிட்டாராம் நம்ம அண்ணாமலை அவர்கள். அதனால நஷ்ட ஈடு கேட்டு நூறு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு அண்ணாமலை அவர்கள் மேல மான நஷ்ட வழக்கு தொடுத்திருந்தார் டி ஆர் பாலு அவர்கள்.